அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். ஒரு அரசன் ஒரு நாள் வேட்டைக்கு போகிறாருங்க. போன இடத்துல வேறு வழி இல்லாமல் ரொம்ப இரவானதுனால ஒரு நெசவாளியோட வீட்டில் தங்குறார். ஆனால் அந்த நெசவாளிக்கு தெரியாது தங்கி இருக்கிறது அரசன் அப்படிங்கிறது. யாரோ ஒரு வேட்டைக்காரன் வந்திருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு தங்குறதுக்கு வசதி பண்ணி கொடுக்குறாங்க. காலையில் அரசன் எழுந்து பார்க்குறான். அப்போது நெசவாளி நூல் நூற்றுட்டு அந்த வேலையை தொடங்கியிருக்கிறான். அவனோட இடது கையில் ஒரு கயிறு கட்டியிருக்குது. அவர் அரசன் கேட்குறாரு, இது என்ன உன் இடது கையில் கயிறு அப்படின்னு. அதுக்கு தொட்டிலில் உள்ள குழந்தைய ஆட்டுறதுக்குங்க அப்படிங்கிறார். குழந்தை அழுதா இதை இங்கிருந்து இழுப்பேன் அப்படின்னு நூல் நூற்றுக்கிட்டே அந்த வேலையை அவன் செஞ்சு காமிக்கிறான். அப்போது அவன் பக்கத்தில் ஒரு நீளமான ஒரு குச்சி ஒன்று இருக்குது. இந்த குச்சி எதுக்கு அப்படின்னு கேட்குறார். வெளியில் என் மனைவி தானியங்களை வெயில காய போட்டிருக்கிறா. இந்த குச்சியோட மறுமுனையில் ஒரு கருப்பு கொடியை கட்டியிருக்கேன். இதை அசைச்சேன்னா பறவைகள்லாம் அருகில் வராது அப்படிங்கிறான். அப்போது அந்த நெசவாளியோட தன்னோட இடுப்பில் கொஞ்சம் மணிகளை எல்லாம் கட்டியிருக்கிறான். இதை பார்த்துட்டு கேட்குறாரு, இந்த மணி எதுக்கு கட்டியிருக்கிற அப்படின்னு கேட்குறாரு அரசன். வீட்டில் ஒரு எலி இருக்குதுங்க, என்னோடய தொல்லையை சமாளிக்க இந்த மணி ஒழிச்சேன்னா போதும், அது ஓடிடும் அப்படின்னு ஒரு பதில் சொல்கிறான். அப்போது அவனோட வீட்டு ஜன்னலுக்கு வெளியே 4-5 சின்ன பசங்களுடைய முகம் தெரியுது. நெசவாளியை பார்த்து அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாரு அரசர். நான் இந்த நூற்கிற வேலை செஞ்சுக்கிட்டே வாய் சும்மா தானே இருக்குது, அதனால் அவங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச பாடங்களை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்களும் வெளியில் நின்று கேட்டுப்பாங்க. அவங்க ஏன் வெளியில் நிற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளே வரலாம் தானே அப்படிங்கிறார் அவர். யார்? அரசர். அதுக்கு நெசவாளி சொல்கிறான், அவங்க காது தானே நான் நடத்தும் போது பாடங்களை கேட்குது, அதனால் நான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மண்ணை குழைத்து தரும்படி நான் கேட்டிருக்கேன். அதனால் அவங்க வந்துட்டு என்கிட்ட பாடம் கேட்கும்போது அந்த மண்ணை காலால் மிதிச்சிட்ருக்குறாங்க, சேராக்கிட்டுருக்குறாங்கன்னு சொல்கிறார். ஒரே நேரத்தில் இவ்வளவு விஷயங்களை ஒருத்தன் செய்ய முடியுமா அப்படின்னு அரசனுக்கு வியப்பு தாங்க முடியல. அப்போ நெசவாளி சொல்கிறான், இது மட்டும் இல்லைங்க, என் மனைவி வந்து ஒரு கிரேக்கத்து பெண்ணு. நான் ஒவ்வொரு நாளும் 10 கிரேக்க சொற்களை ஸ்லேட்டில் எழுதி வச்சுட்டு போவா, அதை நான் வேலை செஞ்சுக்கிட்டே அதையும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை நம்புகிற மாதிரி இருக்குதா, லாஜிக்கா, அதெல்லாம் அடுத்ததுங்க. ஆனால் ஒரு ஆள் மனசு வச்சா விரும்புனா ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளவும் முடியும், கற்றுத்தரவும் முடியும், வேலை செய்யவும் முடியும், வீட்டை கவனிக்கவும் முடியும், இப்படி எல்லா வேலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த நெசவாளி தாங்க ஒரு சாட்சி. நம்மளுடைய சோம்பேறித்தனத்துக்கு யாரையுமே காரணம் காட்டிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. தொடர்ந்து கண்டிப்பாக உழைச்சோம் அப்படின்னாவே இந்த தோல்விகளை எல்லாம் துரத்தி அடிச்சிடலாங்க. உழைப்பு தாங்க என்றைக்குமே உயர்வை தரும், சந்தோஷமான நிம்மதியான நிலையான வாழ்க்கையும் தரும்.
நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.